Dinakaran பேப்பரில் செப்டம்பர் 10ஆம் தேதி வெளியாயிருக்க Aarvam IAS Academy TNPSC Group 2 மாதிரி வினாவிடை நிகழ்ச்சியில் பொது தமிழினுடைய தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். 221வது கேள்வி, பொருள் அறிந்து பொருத்துக. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ 3421. துன்னலர் பகைவர், வன்மை கொடை, தானை படை, ஆர்கலி ஓசையுடைய கடல். 222. தானம் தவம் செய்கின்றவர்களை காட்டிலும் உயர்ந்தவனாக கருதப்படுபவன் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? விடை வந்துட்டு டி, மனத்தோடு பொருந்திய வாய்மை பேசுபவர். 223. வானம் சுருங்கின் தானம் சுருங்கும் என்று கூறியவர் யார்? விடை ஏ ஔவையார். 224. மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் திருவிக. So answer option B. 225. எழுத்து அறிவித்தவன் இறைவனாகும் என்ற அறிவுரையை கூறியவர் யார்? Answer option D Athiveera Ramapandiyar. 226. Mosikeeranar உடல் சோர்வினால் முரசு கடலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் யார்? Cheraman Peruncheral Irumporai. So answer option B. 227. ஒரு சொல்லின் இடையில் மட்டுமே வரும், அவ்வெழுத்தின் முன் குறிலும் அதன் பின் வல்லின உயிர்மை குறிலும் வரும். மேற்கான் நிபந்தனைகளின்படி சொல்லில் அமையும் சார்பெழுத்து எது? விடை ஆப்ஷன் சி ஆயுதம். 228. முறையற்ற தொடரை தேர்க. இதற்கான விடை ஆப்ஷன் சி யானை வரும் முன்னே மணியோசை வரும் பின்னே. 229. தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது என்று மொழிந்து இன்புற்றவர் யார்? விடை ஆப்ஷன் டி டாக்டர் கிரவல். 230வது கேள்வி, உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரிக்கண்டம். அந்நிலப்பகுதி கடல்கோளால் மூழ்கிவிட்டது. அத்தொன்னிலத்தில்தான் தமிழ் தோன்றியதென கூறும் ஒங்கலிடை வந்துயர்ந்தோர் தொழவிளங்கி என தொடங்கும் மேற்கோள் செய்யுள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் டி தண்டியலங்காரம். 231வது கேள்வி, ராமானுஜர் தான் இந்த 20ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய கணித மேதை என்று கணித மேதை ராமானுஜத்தை பாராட்டியவர் யார்? விடை பி பேராசிரியர் சூலியன் சக்கலி. 232. தெய்வ நிச்சயம் முதலாக போற்றி ஈராக 44 தலைப்புகள் உள்ள திருவிக்காவின் படைப்பு எது? விடை பி பொதுமை வேட்டல். 233. பொருளறிந்து பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி 54213. அதாவது மலையை குறிக்கும் வடசொல் கிரி. ஆடு மாடுகள் அடைக்கப்படும் இடம் பட்டி. கடற்கரை பேரூர் பட்டினம். கடற்கரை சிற்றூர் பாக்கம். இக்கால மீனவர் வாழுமிடம் குப்பம். 234. நன்னெறி யார் இயற்றிய அறநூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி சிவப்பிரகாச சுவாமிகள். 235. அரசனை குறிக்கும் தமிழ்ச் சொற்களில் அல்லாதது? விடை பி ராஜா. 236. புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பே தனிப்பாடல் திரட்டு. இதனை தமிழகம் முழுவதும் சென்று தேடி தொகுத்தவர் யார்? Answer option C Chandrasekhara Kavirasa Pandithar. 237. சோழருக்குரிய மாலை எது? ஆன்சர் ஆப்ஷன் சி அத்திப்பூ. 238. பின்வரும் கூற்றினை கவனி. கூற்று 1 போர் செய்ய புறப்படுவதற்கு முன்னர் மன்னர் அளிக்கும் விருந்து நிகழ்வுக்கு பெருஞ்சோறு அளித்தல் என்று பெயர். கூற்று 2. சேனை புறப்பட்டு செல்லும் வழியில் அரசனும் படைத்தலைவரும் இளைப்பாறுவதற்கு பாடி வீடு என்று பெயர். இதற்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் பி கூற்று 1 சரி, 2 சரி. 239. காளமேக புலவர் பற்றிய கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி சைவ சமயத்திலிருந்து வைணவ சமயத்திற்கு மாறினார். 240. பின்வரும் சான்றோர்களை அவர்கள் வாழ்ந்த காலத்தோடு சரியாக பொருத்துக. இதற்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் டி 2341. திருவி கல்யாண சுந்தரனார் 26/8/1883 முதல் 17/9/1953 வரை. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் 6/4/1815 முதல் 1/2/1876 வரை. கணிதமேதை ராமானுஜம் 22/12/1887 முதல் 26/4/1920 வரை. கால்டுவெல் 7/5/1815 முதல் 28/8/1891 வரை. 241வது கேள்வி. விராலிமலை, குன்றக்குடி, வால்பாறை, சிவகிரி, கல்லிடைக்குறிச்சி என்பன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ குறிஞ்சி நில ஊர் பெயர்கள். 242. கீழ்காணும் குறிப்புகளோடு தொடர்புடைய நூலை கண்டறி. 18 கீழ்கணக்குகளில் ஒன்றான இந்நூலுக்கு இணையான நூல் உலகில் ஒன்று இல்லை. இது ஒன்று. 2 இந்நூல் உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டது. இந்த நூல் எதுன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை வந்துட்டு ஆப்ஷன் ஏ முப்பால். 243. கணித வல்லுநர்களிடையே மிகுந்த வரவேற்பை ஏற்படுத்திய ராமானுஜத்தின் கட்டுரை எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பெர்னோலிஸ் எண்கள். 244. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர்?
ருஷ்ய கவிஞர் Rasul Gamzatov. So answer option C. 245. பண்டைய தமிழ் மன்னர்களின் அற உணர்வு, வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு, கல்வி பெருமை முதலியவற்றையும் புலவர்களின் பெருமிதம், மக்களுடைய நாகரீகம், பண்பாடு முதலியவற்றையும் அறிய உதவும் நூல் எது? விடை ஆப்ஷன் சி புறநானூறு. 246. தமிழன் முதல் சிறுகதையான குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை எழுதியவர் யார்? Answer option B Vavesu Iyer. 247. அறம் பெருகும் ஆண்மை வரும் மருள் விலகி போகும் புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே என்று தமிழ் படித்தால் ஏற்படும் சிறப்புகளை பற்றி கூறியவர் யார்? Answer option D Perunchithiranar. 248. பின்வரும் கூற்றுகளை கவனி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று 1 சரி 2 தவறு அப்படின்றது தான். கூற்று 1 என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. ஸோ இது மட்டும் சரி. முதுமொழி காஞ்சி 18 மேற்கணக்கு நூல்களுள் ஒன்றுன்றது தவறு. 249வது கேள்வி, காலணி சிலம்பு ஆகும், இடையணி என்பது என்ன? விடை ஏ மேகலை. 250 மற்றும் இன்றைக்கான இறுதி கேள்வி, கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் என்று பாடியவர் யார்? Avvaiyar. So answer option C. Aarvam IAS அகாடமியின் YouTube channel பக்கத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.